கரு கரும்பு கொடுக்க பகச்சா எதிர்க்கெல்லா ஜெண்டிங் தாண்டா வீணாவது வாய கொடுத்தா வீடு போயினு சேர மாட்டேன் ஒதுங்கிக்கோங்க திராவிட படைகளை திரட்டினு தத்த தலைவா வந்தா தாங்க மாட்டேன்

ஆரியை உள்ள வந்தது தவறு நம்மல காவு வாங்குதே செவரு மெதுவா மின்னல் வெட்டதே ந owesரு நவறுத்தன் தப்பி ثவரி தொட்டுடாது இது பா சேன் வாச்சு ப �ுரு பவறு தவினாடு தலைக் குணியாது இவர் பெரியாரு வயம் தெரியாது வெரும் படையோடு சிகம் சீரி பாயுண்டா வெரிய